ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவிலா அருளாளனும் நிகரிலா பேரன்புடையவனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நாம் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை இஷா தொழுகைக்கு பிறகு சஹீஹுல் புகாரியுடைய விளக்க உரையை நாம் பார்த்து வருகின்றோம். சஹீஹுல் புகாரியில் கிதாபுல் இல்ம், கல்வி என்ற தலைப்பின் கீழ் இடம்பெற்றிருக்கக்கூடிய நபி மொழிகளின் விளக்கத்தை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் 47வது பாடமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய நபி மொழியின் விளக்கத்தை நாம் பார்க்கவிருக்கின்றோம். 47வது பாடம் என்னவென்று சொன்னால், பாபு கௌலில்லாஹி தஆலா வமா ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா. உங்களுக்கு வழங்கப்பட்ட அறிவு ஞானம் குறைவாகவே தவிர இல்லை. நீங்கள் மிக குறைவாகத்தான் ஞானம் வழங்கப்பட்டிருக்கிறீர்கள், அறிவு வழங்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 17வது அத்தியாயம் 85வது வசனத்தை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இந்த வசனத்தை தான் இமாம் புகாரி அவர்கள் பாட தலைப்பாக இட்டிருக்கின்றார்கள். மனிதனுக்கு வழங்கப்பட்ட எந்த அறிவாக இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள எந்த துறை சார்ந்த அறிவாக இருந்தாலும் சரி, மனிதனுக்கு மிக மிக குறைவாகத்தான் இறைவன் புறத்திலிருந்து அறிவு வழங்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய ஞானத்தோடு மனிதனுடைய அறிவை ஒப்பிட்டோம் என்று சொன்னால் இறைவனுக்கு எந்த விதமான நிகரிலும் கடுகளவு கூட மனிதன் இணையாகிவிட முடியாது. நாம் ஏற்கனவே பல ஹதீஸ்களில் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு கப்பலில் பயணம் செய்யும் பொழுது ஒரு பறவை வருகிறது. பறவை தன்னுடைய அலகால் கடலில் கொத்துகிறது. அப்பொழுது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், மூசாவே, உங்களுக்கு வழங்கப்பட்ட அறிவும் எனக்கு வழங்கப்பட்ட அறிவும் இந்த கடலிலிருந்து பறவை எவ்வளவு கொத்தி எடுத்ததோ அவ்வளவுதான். அப்போ அல்லாஹ்வுடைய அறிவுக்கு நிகராக மனிதனுடைய அறிவு நிகராகவே முடியாது. அப்போ அதைத்தான் இமாம் புகாரி அவர்கள் வமா ஊத்தீத்து மினல் இல்மி இல்லா கலீலா 17வது அத்தியாயம் 85வது வசனத்தை உங்களுக்கு வழங்கப்பட்ட அறிவு மிக குறைவாகவே இருக்கிறது என்று பாடத்தலைப்பை இட்டிருக்கின்றார்கள். இந்த தலைப்பின் கீழ் 125வது நபி மொழியாக ஒரு செய்தியை கொண்டு வருகின்றார்கள். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். கால அவர்கள் கூறுகின்றார்கள், பைனா அன அம்ஷி மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஹரிபில் மதீனத்தி. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மதீனாவுடைய ஒரு விவசாய நிலத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தோம். வஹுவ யதவக்கவு அலா அசீபி மஅஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கையில் ஒரு பேரித்தங் குச்சியை வைத்திருக்கின்றார்கள். அதை ஊன்றி கொண்டு அவங்க என்ன செய்கிறாங்க, நடந்து வருகின்றார்கள். ஃபமர்ர பி நஃபரி மினல் யஹூத். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில யூதர்களை கடந்து செல்கின்றார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களை கடந்து செல்லும் போது ஃபகாத பாதுஹும் லி பாதின், அந்த யூதர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்கிறார்கள். சலூஹு அனிர் ரூஹ், ரூஹை பற்றி அவரிடம் கேளுங்கள். யூதர்கள் வந்து அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ரூஹ், உயிர் என்றால் என்ன என்பதை எப்படி என்ன செய்யுங்க, கேளுங்கள் என்று அவங்க பேசிக்கொள்கிறாங்க. அவ கால பாதுஹும், அவர்களில் சிலர் சொல்கிறாங்க, லா தசலூஹு, நீங்கள் அவரிடம் போய் எதையும் கேட்காதீர்கள். லா எஜியூ ஃபீஹி ஷைஉன் தக்ரஹூனஹு, அது விஷயத்திலே நீங்கள் வெறுக்கக்கூடிய ஏதாவது ஒரு செய்தி அவரிடமிருந்து என்ன செய்துவிடும், வந்துவிடும். ஏனென்று சொன்னால் யூதர்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை 100% தெளிவாக அறிந்து கொண்டுதான் அவர்கள் மறுத்தார்கள். திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்லும்போது யாரிஃபூனஹு கமா யாரிஃபூன அப்னாஹு, அவர்கள் தங்களுடைய பெற்ற பிள்ளைகளை எப்படி அறிவார்களோ அது போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிவ அறிவார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் தான் என்பதை நிரூபிக்கக்கூடிய எல்லா சான்றுகளுமே யூதர்களுக்கு என்ன செய்யும், வெறுப்பை ஏற்படுத்தும். அப்ப நபிகள் நாயகம் ரூஹ் என்பதை பற்றி யூதர்களுடைய வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருப்பதாக வரலாற்று ஆசிரியர் சொல்றாங்கன்னா, அவங்களுடைய வேதத்திலும் தௌராத் வேதத்திலும் ரூஹை பற்றி மனிதர்கள் அறிந்து கொள்ள முடியாது, உங்களுக்கு வழங்கப்பட்ட அறிவு மிக குறைவானதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அது போன்ற ஒரு பதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்துவிட்டால் அவர்கள் இறை தூதர் என்பதற்குள்ள ஆயிரக்கணக்கான சான்றுகள் இதுவும் ஒரு சான்றாக என்ன செஞ்சிடும், அமைந்து விடும். அப்போ அந்த யூதர்கள் சொல்றாங்க, லா தஸ்அலூஹு, நீங்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் என்ன செய்யாதீங்க, கேட்காதீர்கள். லா யஜியூ ஃபீஹி ஷைஉன், இது விஷயத்தில் ஏதாவது ஒன்றை அவர் சொல்லிவிட்டால் தக்ரஹூனஹு, நீங்கள் வெறுக்கக்கூடிய ஏதாவது ஒன்றை அவர் கொண்டு வந்து விடக்கூடும், சொல்லிவிடக்கூடும் அப்படின்னு செய்கிறாங்க, பேசுகிறாங்க.
இருந்தாலும் என்ன செய்கிறாங்க? ஃபகால பாதும், அவர்களை சிலர் பேசி சொன்னார்கள், லனஸ்அலன்னஹு, கண்டிப்பாக நிச்சயமாக நாங்கள் என்ன செய்வோம், முகமதுகிட்ட போய் அந்த ரூஹ் என்றால் என்னவென்பதை பற்றி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஃபகாம ரஜுலு மின்ஹும், அவர்களிலிருந்து ஒரு மனிதர் எழுந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து கால யா அபுல் காசிம், அபுல் காசிம் அவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய பட்ட பெயர் வந்து அபுல் காசிம், அபுல் காசிம் அவர்களே, மர் ரூஹ், ரூஹ் என்றால் என்ன அப்படின்னு சிலர் கேட்கிறார். அப்போ சக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய் பொத்தி அமைதியாக என்ன செய்தார்கள், இருந்தார்கள், எந்த பதிலும் சொல்லவில்லை. இந்த செய்தி அறிவிக்கக்கூடிய இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுறாங்க, ஃபகுல்து, நான் என்னுடைய மனதிற்குள் சொல்லிக் கொண்டேன், என்னுடைய மனதிற்குள் நினைத்து கொண்டேன், இன்னஹு யூஹா இலைஹி, நிச்சயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறை செய்தி அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று நான் செய்து கொண்டேன், நினைத்தேன். ஃபகும்து, எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறை செய்தி அறிவிக்கப்படும் போது இவங்க பக்கத்தில் இருக்கிறாங்க, அவர்களுக்கு எதுவும் இடையூறு விளைவித்து விடக்கூடாது என்பதற்காக நான் எழுந்து வந்துவிட்டேன். அப்போ ஃபலம்மா இன்ஜலா அன்ஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டும் அந்த வஹி நீங்கிய போது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குளிர்காலத்தில் இறை செய்தி வந்தால் கூட கடுமையாக வியர்த்து கொட்டும். அப்போ அந்த வஹி வரக்கூடிய தோரணை சஹாபாக்கள் பல தடவை பார்த்துருக்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறை செய்தி வருகிறது. அந்த இறை செய்தி வந்து முடிந்த பிறகு ஃபகால, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டுறாங்க, வயஸ் அலூனக அனிர் ரூஹ், நபியே உம்மிடம் ரூஹ் என்றால் என்னவென்று கேட்கிறார்கள். குதிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி, நீங்கள் சொல்லுங்கள், ரூஹை பற்றிய விஷயம் என்னுடைய இறைவனின் அதிகாரத்தில் உள்ளதாகும், அல்லாஹ்வுடைய ஞானத்தில் அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் உள்ள விஷயமாகும். வமா ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா, உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவு ஞானம் என்பது மிக மிக குறைவானதுதான் என்று என்ன செய்ய அந்த வசனத்தை வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி வைத்ததாக அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்கிறாங்க, அறிவிக்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸில் வந்து நமக்கு பலவிதமான பாடங்களும் படிப்பினைகளும் சட்டங்களும் நிறைந்திருக்கிறது. முதலாவது விஷயம் என்னவென்று சொன்னால், ஒமா ஊத்தீத்தும் மினல் இல்மி இல்லா கலீலா, நமக்கு வழங்கப்பட்ட அறிவு என்பது ரொம்ப ரொம்ப கம்மி. நாம் எதையெல்லாம் நம்முடைய பார்வையால் பார்க்கின்றோமோ, எதை பற்றியெல்லாம் இறைவனுடைய படைப்புகளில் தெரிந்திருக்கிறோமோ, அதில் எல்லாவற்றினுடைய ஹக்கீகத், உண்மை தன்மையை வந்து நாம் என்ன செய்ய முடியாது, விளங்கிக் கொள்ள முடியாது. ரூஹ் என்பதை பற்றி நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதன் வந்து உயிர் வாழ வேண்டும் என்றால் அவனுக்கு உயிர், அவன் இந்த உலகத்தில் இயங்க வேண்டும் என்றால் அவனுக்கு உயிர் அவசியம். அவனுடைய உடல்ல ரூஹ் இருந்தால் மட்டும்தான் அவனுடைய உடல் இயங்கும். அப்ப நாம எல்லாருமே ரூஹ் என்பதை, உயிர் வாழ்வதை பற்றி தெரிந்து வைத்திருக்கிறோம். மனுஷன் உயிர் இருந்தால் தான் செயல்பட முடியும், உயிர் பிரிந்து விட்டது என்றால் மரணித்து விடுவான் என்பதை நாம் பார்க்கிறோம்.
அப்போ உயிர் என்பது நமக்கு அறியப்பட்ட ஒன்று. ஆனால் அதனுடைய உண்மை தன்மையை பற்றி நம்ம அதை விளங்கிக் கொள்ள முடியுமான்னு சொன்னால் கண்டிப்பாக என்ன செய்ய முடியாது, விளங்கிக் கொள்ள முடியாது. இன்றைய உலகத்தில் வந்து ரூஹ் என்பதற்கு பல்வேறு விதமான விளக்கங்கள் என்ன செய்வாங்க, சொல்வாங்க. சிலர் என்ன சொல்லுவாங்க, ரூஹ் என்றால் உயிர் என்றால் உடல், நம்முடைய உடல் தான் உயிர், உயிர் வேற உடல் வேற கிடையாது. உடல் என்னைக்கு இயக்கத்தை நிப்பாட்டிட்டோ அன்னைக்கு உயிர் பிரிந்து விடுகிறது. அதுக்கு என்னப்பா ஆதாரம்? அவன் சொல்றதுதான் ஆதாரம். வேற எந்த அறிவுபூர்வமான சான்றையும் நிரூபிக்க முடியுமா? உடல் தான் உயிர்னு சொல்லியாச்சு, உடல் தான் உயிர். உடல் நின்று போச்சுன்னா உயிர் போயிட்டு அர்த்தம். அப்போ உயிர்னு ஒன்று தனியாக இல்லை. அப்போ உயிர்னு ஏன் சொல்லணும்? உடல்லே சொல்லிட்டு போயிடலாம. சிலர் என்ன செய்வாங்க, உயிர் என்றால் ரத்தம்பாங்க. ஏன்னா ரத்தம், நம்ம உயிர் போனோம்னா ரத்தம் என்ன செஞ்சிடும், அது வந்து ஓடாது, அதனால் உயிர்னா ரத்தம்பாங்க. சிலர் என்ன செஞ்சிருக்கு, எப்படிலாம் உளறி வச்சிருக்கிறாங்க, உயிர் என்பது அது இந்த உலகத்திலும் கிடையாது, அது உலகத்துக்கு வெளியேயும் கிடையாது, அது வந்து கண் பார்வைக்கும் தெரியும், கண் பார்வைக்கும் தெரியாது. இப்படி ஏராளமான உயிருக்கு என்ன விளக்கம் சொல்லணும்னு தெரியாம உயிரை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொன்னானோ அந்த அளவுகோல நிற்காமல் உயிர் என்பதற்கு விளக்கம் சொல்வதற்காக வந்து பல முரண்பட்ட அறிவுக்கு பொருந்தாத குழப்பமான விளக்கங்களை தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இது போன்ற விஷயங்கள்ல வந்து எது நம்முடைய கைபான விஷயங்கள், நம்முடைய அறிவால் விளங்க முடியாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டார், அவை நமக்கு மறைவான விஷயமாயிரும். கைபான விஷயங்கள்ல நம்பிக்கை கொள்வதை தவிர வேறு ஏதாவது நாம விளக்கம் சொல்ல முற்பட்டோம் சொன்னோம்னா அது கண்டிப்பாக நம்மை வழிகேட்டில் தான் கொண்டு போய் தள்ளும். இன்னைக்கு பல இஸ்லாமிய சமுதாயங்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்துல வழிகேட்டில் போனதுக்கு இதுதான் காரணம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பற்றி நமக்கு என்ன சொல்லியிருக்கிறான், அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டும் பொழுது அதை வலா யுஹீதூன பி ஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா, அல்லாஹ்வுடைய ஞானத்திலிருந்து அவன் நாடியதை தவிர வேறு எதையும் மனித அறிவால் என்ன செய்ய முடியாது, விளங்கிக் கொள்ள முடியாது. அல்லாஹ்வை பற்றி நமக்கு இறைவன் என்ன சொன்னானோ, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்களோ அதை அப்படி நம்ம நம்பிட்டு போறது நம்முடைய வேலை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு தோற்றம் இருக்குது, தோற்றம் இருக்கு, நம்ம நம்பிடணும். அந்த தோற்றத்தை மறுமையில் பார்ப்போம். அல்லாஹ்வுக்கு முகம் இருக்குது குர்ஆன் சொல்லுது, அல்லாஹ் கை இருக்குது குர்ஆன் சொல்லுது, அல்லாஹ்விற்கு கால் இருப்பதாக நமக்கு குர்ஆன் சொல்லுகிறது. அது அப்படியே நம்பிக்கை கொள்ள வேண்டும். சிலர் என்ன செஞ்சிட்டாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை பற்றி சொன்னால் அவன் என்ன வார்த்தையை சொல்கிறானோ அதை தான் நம்ம சிந்திக்க கூடாது. நம்ம இந்த உலக விஷயத்துல தான் நம்ம இலக்கியம், நேரடி இதெல்லாம் நம்ம அறிவு எதை நம்ம அறிவை கொண்டு எதை சிந்திக்க முடியுமோ அதில் தான் ஒன்று இலக்கியம் ஒன்று நேரடியாக சொல்ல முடியும். அறிவை கொண்டு சிந்திக்க முடியாத விஷயத்துல இலக்கிய வார்த்தை நேரடி வார்த்தை சொல்ல முடியுமா? இப்போ ஒரு ஆளை பார்த்து அவருக்கு கை நீளம் அப்படிங்கிறோம், அவர் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான் அவர் கை இருக்குது. அப்போ கை நீளம்னா என்ன அர்த்தம் நம்ம விளங்கிடுவோம், எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான் அவர் கை இருக்குது. அப்போ அவர் கை நீளம்னு சொன்னோம்னா இங்கே நேரடி அர்த்தம் கிடையாது. அவர் எதுக்கு எடுத்தா என்ன செய்வார், கை நீட்டக்கூடிய ஆளா, மற்றவங்க தாக்கக்கூடியவராக இருப்பார், அல்லது அதிகம் தர்மம் செய்யக்கூடியவராக இருப்பார் அப்படின்னு நம்ம விளங்கிடுவோம். ஒரு ஆளை பார்த்து ஒரு மேடையில் ஒரு பேச்சாளர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, சிங்கம் மேடையில் கர்ஜனை பண்ணிக்கிட்டு இருக்கு சொல்ல வச்சுக்கிடுங்க. மேடை நம்ம சிங்கம்னா நமக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், நம்ம அறிவுக்கு சிங்கம்னா என்னன்னு தெரியும், அது எங்கே வசிக்கும் நமக்கு தெரியும், அது வந்து கர்ஜிக்கிறது என்ன நமக்கு தெரியும். அப்போ ஒரு மேடையில் ஒரு மனுஷன் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, அவரை பார்த்து சிங்கம் கர்ஜிக்கிறது என்று சொன்னால் அங்கே சிங்கம் என்பதற்கு நேரடி அர்த்தம் கிடையாது, கர்ஜனை என்பதற்கு நேரடி அர்த்தம் கிடையாது. அப்போ இது வந்து இலக்கியமான அர்த்தம், மறைமுக பொருள். அவருடைய ஆவேசமான உரையை, ஆவேசமான கருத்துக்களை இப்படி குறிப்பிடுறாங்க, நம்ம விளங்கிடலாம். நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயம் இருக்குன்னு வச்சுக்கிடுங்க, அது நேரடி அர்த்தம் மறைமுக அர்த்தம் எப்படி புரிய முடியும்? நம்ம அறிவை வைத்தே ஒன்றை புரிய முடியாதுன்னு சொல்லும்போது அங்க நாம அல்லாஹ் ரசூல் என்ன சொன்னார்களோ அதை அப்படியே நம்ம நம்பிட்டு போய்விட வேண்டியதானே தவிர, அதுல வியாக்கியானம் செய்வதற்கு ஒருவன் உள்ளே நுழைந்தான்னு சொன்னோம்னா அவன் வழிகேட்டில் போய் தான் விழுவான். அதனால தான் சிலர் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுக்கு கை இருக்குன்னு சொன்னோம்னா நம்ம மனுஷன் கை மாதிரி தான், அது ரத்தம் ஓடும், நரம்பு இருக்கும், இப்படிதான் போய் வழிகேட்ட கூட்டம் இருக்கிறாங்க. சிலர் என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுக்கு கை இருக்குது முகம் இருக்குன்னு சொன்னோம்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைப்பினங்களுக்கு ஒப்பாகி விடுவானே அப்படின்னு சொல்லிட்டு குரான்ல வரக்கூடிய நூற்றுக்கணக்கான குரான் வசனங்கள், நூற்றுக்கணக்கான ஹதீஸ்கள் எல்லாத்துக்கும் மாற்று விளக்கம் கொடுக்கும். அல்லாஹ்வுடைய முகம்னா முகம் கிடையாது, அல்லாஹ்வுடைய தோற்றம்னா தோற்றம் கிடையாது, அல்லாஹ்வுடைய கையினா கை கிடையாது என்று வெவ்வேறு அர்த்தங்களை கொடுத்து வழிகட்ட கூட்டம் என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் நம்முடைய அறிவால் அறிய முடியாத விஷயங்களை பற்றி அல்லாஹ் ஒன்றை சொல்கிறான்னு சொன்னோம்னா என்ன சொன்னாலும் தாண்டி போயிடக்கூடாது. அப்ப அந்த அடிப்படை நம்ம அல்லாஹ்வுடைய விஷயத்தை சரியான அகீதாவில் சரியான கொள்கையில் இருப்போம். அல்லாஹ்வுக்கு முகம் இருக்க இருக்குது, எப்படி இருக்கும்? அல்லாஹ் அதை பத்தி சொல்லலை. அந்த நம்முடைய அதே நேரத்தில் நம்ம அடிப்படையாக நம்புவோம், லைஸக மிஸ்லிஹி ஷைஉன் வஹுவ சமீஉல் பஸீர், அல்லாஹ்வை போன்று எதுவும் இல்லை, அவன் பார்ப்பவன் கேட்பவன். நாம பார்க்கிறோம், நாம கேட்கிறோம், அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் கேட்கிறான். அப்ப நம்ம என்ன நினைச்சிடக்கூடாது? அப்ப நம்மள மாதிரி அல்லாஹ் நினைச்சிடக்கூடாது. அதான் முதல்ல அல்லாஹ் சொல்லிட்டான், லைஸக மிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று எந்த ஒன்றும் கிடையாது. வஹுவ சமீஉல் பஸீர், அவன் பார்ப்பான் கேட்பான். அப்ப அல்லாஹ்வுடைய பார்க்கும் திறனுக்கும் அல்லாஹ்வுடைய கேட்கும் திறனுக்கும் இணையாக எந்த படைப்பிடங்களும் வர முடியாது. அல்லாஹ்வுடைய தோற்றத்துக்கு இணையாக எந்த படைப்பிடம் வர முடியாது. அல்லாஹ்வுடைய கைக்கு நிகராக எந்த படைப்பிடம் வர முடியாது. அவனுக்கு நிகரே இல்லையே. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை. அப்ப குர்ஆன் சுன்னாவுல நமக்கு கைபான விஷயங்களை பத்தி, மறைவான விஷயங்களை பத்தி என்ன சொல்லப்படுகிறதோ அதை நம்பிவிட்டு செல்வதை தவிர அதற்கு நான் விளக்கம் சொல்ல போகிறேன் என்று ஒருவன் வந்தால் கண்டிப்பாக அது அவனை வழிகேட்டு தள்ளிவிடும். அப்ப இந்த உயிர் என்பது பற்றிய விஷயம் வந்து அல்லாஹ் தன்னுடைய மறைவான விஷயங்களை ஒன்றா வச்சிருக்கிறான். எந்த சயின்ஸாலும் எந்த ஒன்றாலும் என்ன செய்ய முடியாது, அதை வந்து தெளிவாக அவங்களால் கியாமத்து வரைக்கும் நிரூபிக்கவே முடியாது. குர்ஆன் சுன்னாவை நம்புறதை தவிர. குர்ஆன் சுன்னாவை ரூஹை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கு? ரூஹ் என்பது வேறு, நம்முடைய உடல் என்பது வேறு. இது அல்லாஹ் ரசூல் சொல்றதை நம்ம என்ன செய்யறோம், சொல்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், வல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவன் மரணிக்கும் போது அந்த உயிரை அல்லாஹ் கைப்பற்றுகிறான். அப்ப நம்ம மரணிக்கும் போது உயிர் கைப்பற்றப்படுகிறது என்று சொன்னால் உயிர் என்பது இறைவனால் படைக்கப்பட்ட ஒன்று. நம்முடைய உடல் வேறு, உயிர் வேறு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலும் ஹதீஸிலும் பல விஷயங்கள் நமக்கு என்ன செய்து விளக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஹதீஸ்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதா குபில ரூஹ், ரூஹ் கைப்பற்றப்படும் போது தபிஅஹுல் பஸர், பார்வை அதனை பின்தொடர்ந்து செல்கிறது. ஒரு மரண தருவாயில் இருக்கும்போது அவனுடைய ரூஹ் கைப்பற்றப்படும் சொன்னோம்னா கடைசியாக அவனுடைய பார்வை என்ன செய்து, அவனுடைய ரூஹ் என்ன செய்து பார்க்குது நபிகள் நாயகம் சொல்றாங்க. நமக்கு தெரியாது, கைபான விஷயம். ஒவ்வொருவனும் அவன் மரண தருவாயை சந்திக்கும் போது என்ன செய்ய முடியாத, அறிந்து கொள்ள முடியும். குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நீங்க வந்து மரண தருவாயில் இருப்பவனை ஃபைதா பலக்கத்தில் ஹுல்கும், உயிர் தொண்டை குழி அடையும் போது அன்தும் ஹைனைத்தின் தந்தூரும், அப்ப நீங்க சாக கிடக்கணும்னு பார்த்துக்கிட்டு தான் நம்ம இருக்கிறோம். நகுன அக்ரபு இலேஹி மின்கும் வலாக்கில்லா துப்சிரும், உங்களை விட மிக நெருக்கமாக நாம் அவனுக்கு அருகில் இருக்கிறோம், உங்களால் என்ன செய்ய முடியாது, நம்மை பார்க்க முடியாது. மலக்குமார்கள் வந்து இருப்பாங்க, ரூஹை கைப்பற்றக்கூடிய மலக்குமார்கள் இருப்பாங்க. நல்லவனுக்கு நல்லவனுடைய ரூஹை கைப்பற்றக்கூடிய மலக்குமார்கள் இருப்பார்கள், தீயவனுக்கு தீயவனுடைய ரூஹை கைப்பற்றக்கூடிய மலக்குமார்கள் இருப்பாங்க. நமக்கு தெரியாது. அப்போ ரூஹ் என்பது அது மனிதனால் பார்க்க முடியுமா என்றால் பார்க்க முடியும். எப்போ பார்க்க முடியும்? உயிர் கைப்பற்றப்படும் போது அவன் பார்க்க முடியும். மனிதனால் பார்க்கக்கூடிய ஒன்றுதான் ரூஹ் கைப்பற்றப்படும் போது. அப்போ ரூஹ் என்பது அது உடல் வேறு, உயிர் வேறு. நமக்கு ஹதீஸ் என்ன செஞ்சிடுச்சு, தெளிவுபடுத்திடுச்சு. அது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, நல்லவனோ கெட்டவனோ மரண தருவாயில் இருக்கும்போது மலக்குமா என்ன செய்வாங்க, தீயவனுக்கு அடித்த வந்து ரூஹ் என்ன செய்வாங்க, எடுப்பாங்க. மலக்குமார்கள் அங்கிருந்து வரும்போதே கெட்டவனுக்கு வந்து துர்நாற்றம் அடிக்கக்கூடிய கஃன் துணியை கொண்டு வருவாங்க. நல்லவனுக்கு நறுமணம் வீசக்கூடிய கஃன் துணி என்ன செய்வாங்க, கொண்டு வருவாங்க. அப்போ அந்த தீயவனுடைய உயிர் கைப்பற்றப்பட்டு, அப்போ ரூஹ் என்பது மலக்குமார்களாக எடுக்கப்படக்கூடிய ஒன்று. நம்முடைய கண் பார்வைக்கு இந்த உலகத்தில் தெரியல, மௌத்தா போகும்போது அந்த ரூஹை நம்ம பார்க்கிறோம். அதே போன்று ரூஹ் என்பது அது மலக்குமார்கள் கைப்பற்றுறாங்க. அப்போ அது எடுக்கக்கூடிய வகையில் உள்ள ஒரு விஷயம்தான். மலக்குமா அந்த ரூஹை கைப்பற்றினவுடனே அதை கஃன் துணியில என்ன செய்றாங்க, வைக்கிறாங்க. கஃன் துணியில் வைத்து கெட்டவனுடைய ரூஹை அப்படியே கொண்டு போகும்போது அதுல இருந்து பயங்கரமான துர்நாற்றம் வீசும், அவன் கெட்டவன் என்பதற்கு அடையாளமாக. அப்போ வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள மலக்குமார்கள்லாம் கேட்பாங்க, மாஹாத ரூஹுல் ஹபீஸ், இந்த கேடுகெட்ட ரூஹ் யாருன்னு கேட்பாங்க. அப்போ அவன் பேரையும் அவருடைய தகப்பனார் பேரையும் சொல்லப்பட்டு இன்னாருடைய மகன் இன்னாருடைய ரூஹு தான் இது. அப்போ அந்த ரூஹு முதல் வானத்துக்கு கொண்டு செல்லப்பட்டவுடனே அந்த நல்லவருடைய உயிரை பதிவு செய்யறதுக்கு இல்லியின் அப்படிங்கிற ஒரு ஏடு இருக்குது, அது ஏழாவது வானத்தில் இருக்குது. தீயவருடைய ரூஹை பதிவு செய்யறது வந்து தாழ்ந்த உலகம் சிஜ்ஜின். அந்த தீயவருடைய ரூஹ் முதல்ல மலக்குமாக மேலே தான் கொண்டு போறாங்க. கொண்டு போய் வானத்துடைய கதவை தட்டும் பொழுது வானத்துடைய கதவுகள் அவங்களுக்கு திறக்கப்படாது. அது ஃபத்தஹுலஹும் அபு அபு சமா, அவர்களுக்கு வானத்துடைய கதவுகள் திறக்கப்படாதுன்னு குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ வலா எதுஹுலூனல் ஜன்னா ஹத்தா எலிஜல் ஜமலு ஃபி சம்மில் ஹியாத், ஒட்டகம் ஊசியின் துவாரத்திற்குள் நுழையும் வரை அவங்க சொர்க்கத்துக்குள் நுழையவும் முடியாது. இணை வைத்து மூத்தாயிட்டான்னு சொன்னோம்னா ஒருபோதும் சொர்க்கம் போக முடியாது என்பதை அல்லாஹ் நமக்கு குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான். அப்ப அந்த ரூஹ் என்ன செய்யப்படும்? அங்கிருந்து தூக்கி தாழ்ந்த உலகம் சுஃப்லா இல்லி சிஜ்ஜீன் என்ற அவனுடைய தாழ்ந்த உலகத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஏட்டை நோக்கி தூக்கி வீசப்படும். நபியா சொல்லி காட்டுறாங்க, இது இந்த நிலையில் அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? நபியா சொல்றாங்க, வமை யுஷ்ரிக்கு பில்லா, யார் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தானோ ஃபக அன்னமா ஹர்ர மினஸ் சமாயி, அவன் வானத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டவனை போன்றவன். அப்படி வானத்திலிருந்து தூக்கி வீசப்படும் பொழுது தஹ்தஃபுஹு தைர், தூக்கி எறியப்படக்கூடிய ரூஹை வந்து ஒரு பறவை, அது வந்து ஒரு மேலிருந்து ஒரு பொருள் வீசப்படுது, ஒரு பறவை அதை இராஞ்சி கொண்டு சென்றால் அவன் நிலைமை எப்படி இருக்கும்? ஒரு கழுகோ ஏதோ ஒன்று ஒரு பொருளை பிடிக்கும் போது, மீனை பிடிக்கும் போது நகத்தை பார்த்தீங்கன்னா சதக்குன்னு உள்ள என்ன செய்யும், இறங்கும். அதனுடைய புடி சாதாரண, அதனுடைய வலி வந்து சாதாரண வேதனையாக இருக்காது, அவ்வளோ பயங்கரமாக தாக்குதல் தொடுக்கும். அப்போ ஏற்கனவே மேலிருந்து தூக்கி வீசப்படுகிறது. ஃபகன்னமா ஹர்ரமின சமாய் ஃபதஹ்தஃபு தைர், வானத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டவனை ஒரு பறவை இராஞ்சி கொண்டு செல்வதை போன்று. அவ் தஹ்வீ பிஹிர் ரீஹு இலா மக்கானி சஹி, அல்லது காற்று அவனை எங்கோ தூரமான இடத்தில் தூக்கி எறிவதை போன்று இணை வைப்பாருடைய நிலைமை இருக்கும். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். நபி அல்லாஹ் சொல்றாங்க, தீயவனுடைய ரூஹ் அப்படி தூக்கி வீசப்படும் போது இந்த மாதிரி என்ன செய்ய அவனுடைய நிலைமை இருக்கும். இந்த ஆயத்துல சொல்ல என்ன செய்றாங்க, ஓதி காட்டுறாங்க. அவனுடைய ரூஹ் என்ன செய்யப்படும், சிஜ்ஜீன் என்ற ஏட்டில் பதிவு செய்யப்பட்டு பிறகு பர்சக் உலகத்தில் அவனுடைய உடலோடு என்ன செய்யப்படும், சேர்க்கப்படும். அடுத்து நபி அல்லாஹ் சொல்றாங்க, நல்ல ஒரு ரூஹ் கைப்பற்றப்பட்டால் கஃன் துணி வைக்கப்பட்டவுடன் சொர்க்கத்துடைய நறுமணங்கள் தெளிக்கப்படும். அந்த ரூஹை கொண்டு செல்லும் போதே அப்படியே நறுமணம் வீசும். வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள மலக்குமார்கள்லாம் கேட்பாங்க, மாஹாத ரூஹு தையிபா, மாஹாதி நஃப்சு தையிபா, அந்த பரிசுத்தமான ஆன்மா யார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவனுடைய பெயரையும் தகப்பனாருடைய பெயரையும் சொல்லி இன்னாருடைய மகன் இன்னார் என்று அந்த மலக்குமார்களுக்கு என்ன செய்யும், அறிவிக்கப்படும். வானத்துடைய கதவுகள் தட்டப்பட்டோன்னு அவங்க அந்த ரூஹுக்காண்டி கதவுகள் திறக்கப்படும். ஏழாவது வானத்தில் இல்லியின் என்ற ஏட்டில் கொண்டு போய் அந்த ரூஹு பதிவு செய்யப்பட்டு பிறகு பர்சக் உலகத்தில் அவனுடைய உடலோடு கொண்டு வந்து என்ன செய்யப்படும், சேர்க்கப்படும். அப்ப நம்முடைய குர்ஆன் சொன்ன அடிப்படையில் ரூஹை பற்றி என்ன சொல்லப்படுகிறது? ரூஹ் என்பது ஒரு படைப்பு.
அது ஒரு ஜிஸ்ம். ஜிஸ்ம்னா உடல். உடல் நம்ம உடல் மாதிரி கிடையாது. உடனே நம்ம என்ன நினைச்சிடக்கூடாது, அதுக்கு நரம்பு ஓடுமா ரத்தம் இருக்குமா கேட்டுடக்கூடாது. மலக்குமார்கள் கைப்பற்றுகிறான்னு வருது. ரூ கைப்பற்றப்படும் போது நம்முடைய பார்வை அதை பார்க்கிறதுன்னு சொல்லி வருகிறது. அப்படி என்றால் ரூஹ் என்பது அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு. அது வந்து ஒரு ஜிஸ்ம், அது ஒரு உடல் மாதிரி. ஆனால் நம்முடைய உடலை போன்று கிடையாது. குர்ஆன் சுன்னாவில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ நம்பிட்டு அப்படியே போக வேண்டியதானே தவிர அதை தாண்டி நாம் ரூஹை பற்றி சிந்திக்க முடிந்தால் நம்ம என்ன செஞ்சிருவோம், அது வந்து வழிகேட்டில் கொண்டு போய் அதை என்ன செய்திடும், தள்ளிவிடும். சில சூஃபியாக்கள், இந்த தரீக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் நான் ரூஹுக்கு விளக்கம் கொடுக்க போறேன்னு சொல்லி வழிகட்ட விளக்கங்களை கொடுத்து தானும் வழிகட்டு மக்களையும் வழிகெடுக்கக்கூடிய விஷயத்தை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் ரூஹ் என்பது இறைவனுடைய படைப்பு நம்ம விளங்கிக்கிறோம். அடுத்து இந்த செய்தியில வந்து நம்ம கிடைக்கக்கூடிய இன்னும் பல படிப்பு என்ன சொன்னோம்னா, ஒரு மார்க்கம் தெரிந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுடைய ஒரு நிலத்தில் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது யூதர்கள் கேள்வி கேட்குறாங்க. அப்போ ஒரு மார்க்க சம்பந்தமான கேள்வியை நாம் கேட்கும்போது, ஒரு மார்க்க அறிஞர்கிட்ட கேட்கும்போது அவருக்கு சிரமம் இல்லைன்னு சொன்னால் நடக்கும்போது என்ன செய்யலாம், மார்க்கம் தொடர்பாக கேள்வி கேட்டுக்கலாம். அவர் அமர்ந்திருக்கும் போது என்ன செய்யலாம், மார்க்கம் தொடர்பாக கேள்வி கேட்டுக்கொள்ளலாம் என்கிற சட்டத்தை நம்ம இதிலிருந்து எடுக்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இப்னு மசூத் ரலியல்லாஹு கூட போகிறாங்க. கூட போகும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி இறங்குதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சிடறாங்க, எழுந்து அவங்க தூரமாக வர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தன்னால் ஒரு இடையூறு என்ன செய்யக்கூடாது, ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக. அப்போ நபி தோழர்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து எவ்வளவு ஒழுக்கமான முறையில் கண்ணியமான முறையில் நடந்து கொண்டார்கள் என்பதற்கும் இந்த செய்தி என்ன செய்து ஒரு சான்றாக இருக்கிறது. அதே போன்று மறைவான விஷயங்கள்ல வந்து இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ரூஹை பற்றி கேட்கப்படுது. ரூஹை பற்றி கேட்ட ரசூலா உடனே பதில் சொல்லலை, அமைதியான செய்றாங்க இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய இறை செய்தி இறங்கிய பிறகுதான் அந்த வசனத்தை என்ன செய்றாங்க, ஓதி காட்டுறாங்க. அப்போ இதை நம்ம புரிய வேண்டிய விஷயம் என்ன, நம்முடைய அறிவால் அறிந்து கொள்ள முடியாத விஷயங்களில் குர்ஆன் சுன்னா எதை சொல்கிறதோ அதை நாம் சொல்ல வேண்டும். இல்லைன்னு சொன்னால் நம்ம அமைதியாயிரும், அதுக்கு பதில் சொன்ன அவசியம் கிடையாது. ஒரு விவாதம் நடக்கும்போது கூட இறைவனுக்கு உருவம் உண்டான் பரையிலவிகளுக்கு நமக்கு ஒரு விவாதம் நடந்துச்சு. விவாதம் நடக்கும்போது சுன்ன ஜமாத்தை சேர்ந்த சில மூலவியல் கேட்குறாங்க, அல்லாஹ் கால் இருக்குன்னா அல்லாஹ்க்கு ஒத்த காலா ரெட்டை காலா, அல்லாஹ்க்கு ஒரு கால் இருக்குன்னா அல்லாஹ் நொண்டி வருவானா, அந்த காலில் நரம்பு இருக்குமா, ரத்தம் இருக்குமா? எவ்வளவு வழிகட்டவர்கள். இஸ்லாத்துடைய அகீதா என்ன, அல்லாஹ்வை பற்றி எப்படி நம்ப வேண்டும், மறைவான விஷயங்களை எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமல் ரொம்ப குதர்க்கமான அபூ ஜஹலை போன்று அபூ லஹபை போன்று கேள்விகள் கேட்டதை பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கைபான விஷயத்தை பற்றி கேட்கப்படுது, ரூஹுனா என்னன்னு கேட்கப்படுது. நபிகள் நாயகம் பதில் சொல்லலை, ஏன்னா அவங்களுக்கு இறை செய்தி அருளப்படலை. அப்போ நம்முடைய அறிவுக்கு நம்முடைய அறிவால் எதை நம்ம விளங்கி கொள்ள முடியாதோ அது பற்றிய விஷயங்களை பற்றி கேட்கப்பட்டால் வஹீல் நமக்கு இல்லைன்னு சொல்லணும், அமைதி ஆயிரும். அல்லாஹ்க்கு முகம் இருக்கா? இருக்கு. அந்த முகம் எப்படி இருக்கும்? தெரியாது. ஏன் குர்ஆன்ல சொல்லப்படலை. அல்லாஹ் அழகா இருப்பானா? அல்லாஹ் அழகா இருப்பான். யார் மாதிரி அழகா இருப்பான்? தெரியாது. அல்லாஹ் கை உண்டா? இருக்குது. யார் மாதிரி இருக்கும்? தெரியாது. அல்லாஹ் சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கை இருக்குன்னு சொல்லியிருக்கிறான், நம்ம அதை நம்புவோம். குர்ஆன் அல்லாஹ் சொல்லும் போது வல்லர்து ஜமியன் கப்லத்துஹு யௌமுல் கியாமா, பூமி முழுவதும் மறுமை நாள் அல்லாஹ்வுடைய கைப்பிடியில் இருக்கும். வ சமாவாத்து மத்துவியாத்தும் பி யமீனி, வானங்கள் எல்லாம் சுருட்டப்பட்டு அல்லாஹ்வுடைய வலது கையில் இருக்கும். அது வசனத்தை அப்படி நம்புவோம். அல்லாஹ்க்கு கைகள் இருக்கிறது, அல்லாஹ்க்கு இடது கை இருக்குது, வலது கை இருக்குது, எப்படி இருக்கும் தெரியாது. அதனுடைய பிரம்மாண்டம் என்ன? அல்லாஹ்க்கு எந்த லைசக மிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று எப்பொருளும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனை நிகராக எதுவும் இல்லைன்னு அல்லாஹ் சொன்ன பிறகு நாம எதுக்கு ஒப்பீடு காட்ட முடியும்? எப்படி அதனுடைய விதத்தை நாம சொல்ல முடியும்? அல்லாஹ் ரசூல் என்ன சொன்னாங்களோ அதை தாண்டி நம்ம என்ன செய்யக்கூடாது, கைபான விஷயங்களை எதுவும் பேசக்கூடாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேள்வி கேட்கப்படுது, கைபான விஷயத்தை பற்றி கேட்கப்படுது. நபிகள் நாயகம் பதில் சொல்லலை. அல்லாஹ்வுடைய இறை செய்தி இறங்கிய பிறகுதான் அவங்க பதில் சொல்றாங்க. அப்ப இது நமக்கு நபிகள் நாயகத்திடமிருந்து நாம் பெற வேண்டிய, அவங்கள்ட்ட இருந்து நாம் தெரிய வேண்டிய விஷயம். நம்முடைய அறிவால் அறிய முடியாத விஷயங்களில் நம்முடைய அறிவை திணித்து எனக்கு எல்லாம் தெரியும் என்று பதில் சொல்வது வழிகேடு. குர்ஆன் சுன்னாவில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை தாண்டி நம்ம என்ன செய்யக்கூடாது, எந்தவித கருத்தும் சொல்லக்கூடாது என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று மார்க்கத்தில் வந்து நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய பல விஷயங்கள்ல அதனுடைய உண்மைத்தன்மை எல்லா விஷயம் நமக்கு அதனுடைய மூலம் நமக்கு என்ன செஞ்ச தெரிஞ்சிடாது. நம்ம உயிர் இருக்குதுன்னு கண்ணால் பார்க்குறோம், எல்லா ஜீவராசிகளுக்கும் உயிர் இருக்குது, மனிதர்களுக்கும் உயிர் இருக்குது, ஆடு மாடு எல்லாம் பார்க்குறோம். ஆனால் அந்த உயிர் என்பது அதனுடைய அடிப்படை என்ன, உண்மைத்தன்மை என்பது நம்ம என்ன செய்ய முடியாது, நம்முடைய உணர்வால் அறிவால் என்ன செய்ய முடியாது, விளங்கிக் கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட சில விஷயங்களையும் அல்லாஹ் என்ன செய்கின்றான், உலகத்தில் வைத்திருக்கின்றான் என்பதை நம்ம என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த செய்தி ஒமா ஊத்தி துமினல் இல்மி இல்லா கலீலா என்ற இந்த ரூஹை பற்றிய இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரில் வந்து 125வது எண்ணிலையும் 4721, 7297, 7456, 7462 ஆகிய இலக்கங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் மார்க்க நம்ம இதை சிந்தித்து சிந்தித்து பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதில் ஏராளமான மார்க்க சட்டங்களையும் படிப்பினைகளையும் நமக்கு வைத்திருப்பான். நாம் குர்ஆன் சுன்னாவிலிருந்து எதை புரிகின்றோமோ அதை விளங்கி பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.